காண்பதறிவு. இரவு 7:30 பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ஏ பெருமையினார் குரீஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
6 மசகு எண்ணெய் தாங்கிகளை கொள்வனவு செய்யும் நீண்டகால ஏற்பாட்டுக்கு அமைச்சரவை அங்கீகாரம். பொருளாதார முன்னேற்றம் குறித்து எதிர்த்தரப்பு மகிழ்ச்சி. நாளை புனித நத்தார் தினம். இறுதிக்கட்ட கிறிஸ்துமஸ் ஏற்பாடுகளில் நாடு முழுவதும் சுறுசுறுப்பாக மக்கள் ஈடுபாடு. மதுபோதையில் வாகனங்களை செலுத்துபவர்களை கண்டுபிடிக்க 1,50,000 சுவாச பரிசோதனை கருவிகள் நாடு முழுவதும் போலீஸ் நிலையங்களுக்கு விநியோகம். பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சுமார் 4000 பேர் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்க திட்டம். ஹமாசுடன் சமாதான உடன்படிக்கை விரைவில் சாத்தியம். நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை தெரிவித்தார் இஸ்ரேல் பிரதமர்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். 6 கச்சா எண்ணெய் தாங்கிகளை கொள்வனவு செய்வதற்கான நீண்ட கால ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஏப்ரல் 1, 2025 முதல் ஆகஸ்ட் 31, 2025 வரையான காலப்பகுதியில் இந்த எண்ணெய் தாங்கிகளை கொள்வனவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
6 கச்சா எண்ணெய் தாங்கிகளை கொள்வனவு செய்வதற்கான நீண்டகால ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஏப்ரல் 1, 2025 முதல் ஆகஸ்ட் 31, 2025 வரையிலான காலப்பகுதியில் இந்த எண்ணெய் தாங்கிகளை கொண்டு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட சிறப்பு நிலை கொள்முதல் குழுவின் மதிப்பீட்டை தொடர்ந்து ஆதித்யா பிர்லா குளோபல் ட்ரேடிங் நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு எரிசக்தி அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவையால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தெரிவித்த விடயங்களை செயற்படுத்தவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போது ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ලංකාව ණය පැහැර හරින්නන්ගේ කණ්ඩායමෙන් ඉවතට අරගෙන
ஃபிட்ச் ரேட்டிங்ஸ், மொடிஸ் ஆகியன இலங்கையின் தரப்படுத்தல் நிலையை உயர்த்தியுள்ளன.
ෆිච්, මූඩීස් රේටින් ඒ ශ්‍රේණිගත කිරීම
அது மிகவும் மகிழ்ச்சியான விடயமே. இலங்கையின் கடன் நிலை தனியார் துறையினருக்கு பெரும் சவால் அவர்கள் செய்கின்றனர். நாங்கள் எப்போதும் செய்யக்கூடிய விடயங்களை மாத்திரமே தெரிவித்தோம்.
ආයෝජකයන්ටත් දැඩි ලෙස බලපානවා.
நாட்டின் எதிர்கால பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
උදාහරණයක් හැටියට ඔය ඉන්දියාවේ අදානි ආයතනය මම හිතන්නේ සාකච්ඡා කරනකොට කොච්චර අය කරන්න ඕන කියලා කිලෝවොට් පැයකට.
அவ்வாறு இல்லையெனில் அது சிக்கலாக அமையும். கடன் செலுத்த முடியாத நிலையிலேயே நாடு வங்குரோத் அடைந்தது. ரூபாயின் பெறுமதி கடந்த காலங்களில் வலுப்பெற்றிருந்தது. இருப்பினும் தற்போது குறைவடைந்துள்ளது. இது தொடர்ந்து எவ்வாறு வீழ்ச்சி?
கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதை இன்றும் காணக்கூடியதாக இருந்தது. மேலும் பண்டிகைக்காக
செயலக வளாகத்தில் விசேட கிறிஸ்துமஸ் கரோல் கீதம் இசைக்கும் நிகழ்ச்சி இன்று இரண்டாவது நாளாகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. முப்படையினரும் போலீசாரும் இணைந்து வருடாந்தம் நடத்தும் விசேட கிறிஸ்துமஸ் கரோல் கீதம் இசைக்கும் நிகழ்ச்சி நேற்று ஜனாதிபதி செயலக வளாகத்தில் ஆரம்பமாகியது.
நத்தார் மற்றும் புதுவருட பண்டிகை காலத்தை முன்னிட்டு மன்னார் நகரசபை பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் தற்காலிக பண்டிகை கால வியாபார நிலையங்கள் அமைக்கப்பட்டு வியாபார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மன்னார் நகர சபையினால் கேள்வி கோரல் அடிப்படையில் சுமார் 300க்கும் மேற்பட்ட வியாபார நிலையங்கள் அமைக்க இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வியாபார நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. உள்ளூர் மற்றும் தென்பகுதி வியாபாரிகள் இடத்தை குத்தகை அடிப்படையில் கொள்வனவு செய்து வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த காலங்களை விட இம்முறை அதிகமாக விற்பனை நிலையங்கள் வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்ட மக்கள் ஆர்வத்துடன் பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றனர்.
50 ரூபாய் அரிசி பொடி.
கிழக்கு மாகாணத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட மக்கள் உற்சாகத்துடன் தயாராகி வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் தற்போது சீரான காலநிலை நிலவுவதால் மக்கள் இம்முறை தங்களுக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருள்களை கொள்வனவு செய்யும் முகமாக இன்று நகரில் அதிகளவான மக்கள் வருகை தந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
நத்தார் பண்டிகையை ஒட்டி 389 சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 389 சிறை கைதிகள் நாளை கிறிஸ்துமஸ் தினத்தன்று விடுதலை செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார்.
நத்தார் பண்டிகையையொட்டி 389 சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சிறை கைதிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 389 சிறை கைதிகள் நாளை கிறிஸ்துமஸ் தினத்தன்று விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாளைய தினம் விடுதலை செய்யப்பட உள்ளவர்களில் 4 பெண் கைதிகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் துரித பஸ் சேவை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு சொந்த பிரதேசங்களுக்கு செல்லும் மக்களுக்காக விசேட பேருந்து சேவை செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடுமுறை காலங்களில் மக்கள் எந்தவித தடைகளும் இன்றி துரிதமான போக்குவரத்தை மேற்கொள்ளும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கொழும்பு கோட்டை பகுதியில் மக்கள் கூட்டம் பெருகியுள்ளது. மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காகவும் சொந்த பிரதேசங்களுக்கும் செல்வதற்காகவும் பொருள்களை நுகர்வு செய்வதற்காகவுமே கூடியுள்ளனர். கொழும்பு கோட்டை பகுதி முழுவதும் கிறிஸ்துமஸ் அலங்கார பொருள்கள், கிறிஸ்துமஸ் பரிசுகள் என நிறைந்திருந்தது. இங்கு இரண்டாம் குறுக்கு தெரு, மல்வத்தை வீதி, பிரதான வீதிகளிலும் மக்கள் நிரம்பியிருந்ததோடு பண்டிகைக்கான பொருள்களை கொள்வனவு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இலங்கையை வந்தடைந்த சீன பீஸ் ஆர்க் மருத்துவமனை கப்பலை பிரதமர் பார்வையிட்டார். இது குறித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இலங்கையை வந்தடைந்த சீன பீஸ் ஆர்க் மருத்துவமனை கப்பலை பிரதமர் பார்வையிட்டார். சீன அரசாங்கத்தின் மிஷன் ஹார்மனி 2024 திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த சீன கடற்படைக்கு சொந்தமான பீஸ் ஆர்க் என்ற மருத்துவமனை கப்பலையே பிரதமர் பார்வையிட்டார். பீஸ் ஆர்க் என்ற இந்த கப்பல் டிசம்பர் 21ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கடந்த 22ஆம் தேதி முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை இலங்கை மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் பரிசோதனை சேவைகள் இந்த கப்பலில் வழங்கப்படும். இந்த சமாதான கப்பல் திட்டத்தின் மனிதாபிமான முயற்சிகளை பாராட்டிய பிரதமர் இலங்கை மக்களுக்கு இந்த நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தியதற்காக சீன அரசாங்கத்துக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். இருதரப்பு உறவுகளை பேணுவதற்கும் பொது சுகாதாரத்துறைக்கு ஆதரவளிப்பதற்கும் இத்தகைய முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பிரதமர் வலியுறுத்தினார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் இந்த கப்பலின் பணியின் முக்கியத்துவத்தை சீன தூதுவர் வலியுறுத்தினார். கப்பலில் உள்ள நவீன வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து கப்பலின் மருத்துவ குழுவினர் விளக்கம் அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இலங்கைக்கான சீன தூதுவர் குய் ஜின் ஹாங், பிரதமரின் செயலாளர் Pradeep Sabuthantri, Commodore Major General He Yong Ming, Commodore Major General Ying Hongbo, Captain Deng Kiang மற்றும் சீன தூதரக அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் கலந்து கொண்டனர்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை. ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து. பால் உலகம் கழிவுகள் நச்சுக்கள் பாயில் செய்வதாலும் இல்லாமல் போகாது.
ஆறு தொழில்நுட்பத்தில் 7 படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். Not chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை. ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். Not chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
8 கோடி தண்டநிதானை சீட்டிழப்பு 10 லட்சம் முதல் பரிசு 20 லட்சம் ஆனது. ரூபாய் 1 லட்சம், 3000, 1000, 100, 60, 20 பரிசுகள் இரட்டிப்பாகின. இப்போது விசிற ஆங்கில எழுத்து பொருந்தினாலும் பரிசு. அது மட்டுமா, இரட்டிப்பு வெற்றி வாய்ப்பு சீட்டிழப்பில் லட்சம் ரூபாய் பரிசுகள் பல. தேசத்தின் மாபெரும் செல்வ புதையல் தேசிய.
செய்திகள் தொடர்கின்றன. மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்வதற்காக 1,50,000 விசேட சுவாச பரிசோதனை கருவிகள் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மருத்துவ தெரிவித்துள்ளார்.
மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்வதற்காக 1,50,000 விசேட சுவாச பரிசோதனை கருவிகள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக நாட்டில் அதிகரித்து காணப்படும் விபத்துக்களை குறைப்பதே இந்த நடவடிக்கையின் பிரதான நோக்கம் எனவும் அவர் தெரிவித்தார். ஏற்கனவே பயணிகள் போக்குவரத்து பஸ்கள் மற்றும் ஏனைய வாகனங்களை பரிசோதிக்கும் நோக்கில் நேற்றைய தினம் நாடு முழுவதும் விசேட போக்குவரத்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சோதனைகளை மேற்கொள்வதற்காக நாடு முழுவதும் 24 மணி நேரமும் போக்குவரத்து அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த விசேட நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக அல்லது சட்டத்தை மீறும் வகையில் பஸ்கள் மற்றும் பிற வாகனங்களை ஓட்டினால் 119 மற்றும் 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு பொதுமக்கள் தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க மேலும் குறிப்பிட்டார்.
கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சுமார் 2000 வேட்பாளர்கள் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கூறுகின்றது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த பொது தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சுமார் 2000 வேட்பாளர்கள் கூறியுள்ளது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த பொதுத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 80,672 பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். அவற்றை ரத்து செய்ய தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் 4000க்கும் அதிகமானவர்கள் வெளிநாட்டில் இருப்பதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துவிட்டதாகவும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன ஹெட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். 24 மாநகர சபைகள், 41 நகர சபைகள், 275 பிரதேச சபைகளுக்கு 8711 உறுப்பினர்களை தெரிவு செய்யும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதே நேரம் உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் உள்ளூராட்சி தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிப்பதில் சட்ட சிக்கல் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆகவே சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள், மாகாண சபைகள் அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
அரசு ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரசு கூட்டுத்தாபனங்கள், நிதிய சட்டசபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கை திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனால் வெளியிடப்பட்டுள்ளது.
அரசு ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரசு கூட்டுத்தாபனங்கள், நியதி சட்ட சபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை அனைத்து அமைச்சின் செயலாளர், அரசு கூட்டுத்தாபனங்கள், நியதி சட்ட சபைகள் மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவை வழங்குவது தொடர்பான முன்மொழிவுகள் சுற்றறிக்கையில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2023ஆம் ஆண்டில் லாபம் ஈட்டியுள்ள மற்றும் குறைந்தபட்சம் 30% லாபத்தை ஒருங்கிணைக்கப்பட்ட நிதிக்கு வரியாக செலுத்திய நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 25,000 அல்லது 20,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவாக முன்மொழியப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் அதற்கு அமைச்சரவையின் சிறப்பு அங்கீகாரம் பெறுவது அவசியம் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் ஊடகங்களுக்கு தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அண்மையில் கட்சியின் அனுமதி தேவை என கூறி நீதி அமைச்சர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த மறுத்த விடயம் தொடர்பில் பதிலளித்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவிக்கலாம், எனினும் அதில் சில செயல்முறைகள் நெறிப்படுத்த வேண்டும் என அவர் நம்புவதாகவும் தெரிவித்தார்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் ஊடகங்களுக்கு தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் கட்சியின் அனுமதி தேவை என கூறி நீதியமைச்சர் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்க மறுத்த விடயம் தொடர்பில் பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவிக்கலாம், எனினும் அதில் சில செயல்முறைகளை நெறிப்படுத்த வேண்டும் எனவும் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் தமது கேள்விகளை கேட்கலாம் எனவும் அமைச்சரவை முடிவுகளை தெரிவிப்பதற்கு
சபரகமுவ மாகாணத்தில் புதிதாக 154 பட்டதாரிகளுக்கு இன்று ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டது. இவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று சபரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன தலைமையில் சபரகமுவ மாகாண சபையின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
சப்ரகமுவ மாகாணத்தில் புதிதாக 154 பட்டதாரிகளுக்கு இன்று ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டது. இவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன தலைமையில் சப்ரகமுவ மாகாண சபையின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இலங்கையின் ஆசிரியர் சேவைக்கு சப்ரகமுவ மாகாண அரசு சேவைகள் ஆணைக்குழுவினால் இவரிடம் நடத்தப்பட்ட போட்டி பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் இந்த ஆட்சேர்ப்புகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், ரத்னபுரி மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சாந்த பத்மகுமார, ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ராஜபக்ச, சப்ரகமுவ மாகாண சபையின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் புஷ்பகுமார திசாநாயக்க, சப்ரகமுவ மாகாண பிரதம செயலாளர் மஹிந்த எஸ் வீரசூரிய, மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமன பவுன் ஆராய்ச்சி, மாகாண கல்வி பணிப்பாளர் தர்ஷினி இந்தமல்கொட உட்பட அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையில் மாற்றங்கள் செய்வதற்கு தற்போது வரை தீர்மானிக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். எனினும் எதிர்காலத்தில் அரிசி விலையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
ආනයනය කරන ප්‍රමාණය සහ දේශීය වෙළඳපොලේ අපිට ලැබෙන ප්‍රමාණයත් එක්ක තමයි
தற்போது நிலவும் அரிசி விலையை குறைப்பது பற்றி என்னால் உறுதியாக கூற முடியாது. ஏனெனில் உள்நாட்டில் கிடைக்கும் அரிசியின் அளவையும் இறக்குமதி செய்யப்படும் அரிசி கையிருப்பையும் அடிப்படையாக கொண்டுதான் அரிசிக்கான விலை நிர்ணயிக்கப்படுகின்றது. எனினும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையில் மாற்றங்கள் செய்வது தொடர்பில் தற்போது வரை நாம் தீர்மானிக்கவில்லை. தற்போது நாடளாவிய ரீதியில் அரிசியை விநியோகிப்பதிலேயே அரசாங்கம் கவனம் செலுத்துகின்றது. அதன் பிறகு அரிசி விலையை குறைக்க நடவடிக்கை எடுப்போம்.
සැපයුම අඛණ්ඩව සිදු කිරීම තමයි රාජ්‍ය අවධානය යොමු වෙලා තිබෙන්නේ. හැබැයි හැකි පළමු මොහොතේම මිල අඩු කරන්නට කටයුතු කරනවා. මාතාලය.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை தற்காலிகமாக அரசாங்கம் நீக்காவிட்டால் தம்மால் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என சில்லறை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
சில்லறை මිලට තමයි ඒගොල්ලන්ගේ තොග මිල දෙන්නේ.
அதிகரித்த விலையில் எமக்கு மொத்த வியாபாரிகளிடமிருந்து அரிசி கிடைக்கின்றது. இதனால் எம்மால் லாபம் வைத்து விற்க முடியாது. அரிசியை மொத்த வியாபாரிகளிடமிருந்து கொள்வனவு செய்து விற்பனை செய்வது எமக்கு நஷ்டமாகும். அதனால் தற்காலிகமாக அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையை நீக்கினால் எம்மால் நுகர்வோருக்கு அரிசியை விநியோகிக்க முடியும்.
නඩු වලින් දැනට මේ ලංකා නඩු නෑ. අනිත් එක ලංකා සුදු හාලුත් නෑ.
මේ රටහල් වලට තව කීයක් හරි රුපියල් 10 15ක් අඩු වුණා නම් අපිට පාර්ලිමේන්තුවට
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை அரசாங்கம் அதிகரித்தால் எம்மால் அரிசியை சில்லறை விற்பனை நிலையங்களிலிருந்து விற்பனை செய்ய முடியும். நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு தாராளமாக கிடைக்கின்றது. அதனை சில்லறை வியாபாரிகள் நஷ்டம் ஏற்படாத வகையில் சிறிய லாபத்தையாவது வைத்து விற்பனை செய்ய முடியும் என்றால் அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையை அதிகரிக்க வேண்டும். இதுவே சில்லறை வியாபாரிகளின் நிலைப்பாடு.
පොන්නි නම් නාඩු එතකොට කිරි පොන්නි ඔක්කොම ඇවිල්ලා තියෙනවා.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும்.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கலீன் நீராடும் கலை.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கலீன் நீராடும் கலை.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
LB Ran Udana Season 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
வடக்கிற்கான சாரி சாம்ராஜ்யம் ஃபைன் மார்ட். விதவிதமான சேலைகளை விலை பார்க்காமல் வாங்க நாடு வெளிய ஒரே இடம்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாரிகளோடு உங்கள் மனதுக்கு பிடித்த டிசைன்களையும் சாரிகளாக பெற்றுக் கொள்ளலாம்.
ஆபீஸ் சாரீஸ், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் என்று எல்லா விதமான சாரிகளையும் நியாயமான விலையில் தருகிறார்கள் ஃபைன் மார்ட்.
இந்தியாவில் இருக்கும் ஃபேக்டரி அவுட்லெட் மூலமாக 3000க்கும் மேற்பட்ட பியோ காஞ்சிபுரம் பட்டு கலெக்ஷன்ஸையும் பெற்றுக் கொள்ளலாம்.